தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை சரியாக ஏழு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழைப்பொழிவானது அமையப்பெற்ற இடங்கள்னு பார்க்கும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. உட்புற தமிழகத்தில் மழைப்பொழிவை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு சில இடம் லேசான ஒரு தூறலும் மிரட்டும் மேகமாக அப்படின்ற மாதிரி கடந்து சென்றது சொல்லலாம். நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அதாவது நேற்றுக்கு முந்தின பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா உச்சபட்ச மழைப்பொழிவாக மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இருந்து அடுத்தடுத்த மணி நேரங்களில் அந்த மழைப்பொழிவின் தீவிரம் குறையும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தபடியே நேற்றுக்கெல்லாம் அவலாஞ்சி பகுதிகளில் இரநூற்று அறுபது மில்லி மீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்துள்ளது நீலகிரி மாவட்டத்தில். இப்படி பல இடங்களில் கனமழையாக மிக கனமழையாகவே நீலகிரி மாவட்டத்தின் பகுதிகளில் கொடுத்து கோவை மாவட்டத்தின் பகுதிகளிலையும் நூற்றி எழுபது மில்லிமீட்டர் அளவிற்கு கிட்டத்தட்ட சின்னக்கல்லாறு பகுதிகள் பெற்றுள்ளதுன்னு சொல்லலாம். இன்னும் பல இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதிகளில் கொட்டி தீர்த்தது கனமழைன்னு சொல்லலாம். ஆனால் நேற்றைக்கு என்னால் அறிக்கை வழங்க இயலவில்லை. ஆனால் நம்ம சொன்ன அறிக்கையில் எந்த மாதிரியான ஒரு துல்லியமான ஒரு இது இருக்கோ அதே போல தான் சென்று கொண்டிருக்கின்றது. இப்போது அந்த நிகழ்வானது மத்திய இந்திய தரைப்பகுதிகளில் நீடித்து அது இந்த போபால் பகுதிகள் மற்றும் இந்த ஜான்சி இது போன்ற அந்த மத்திய பகுதிகளில் ஒரு கனமழை அப்படின்ற மாதிரி இந்த மா ராஜஸ்தான் நோக்கி அப்படின்ற மாதிரி இந்த மழைப்பொழிவு முன்னேறி சென்று கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் நமக்கு வெப்பச்சலன இடிமழை தீவிரம் குறைந்திருக்கும். ஒரு சில இடங்களில் ஒரு லேசானது ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி இந்த டெல்டா மற்றும் தென்கடலோரத்தை ஒட்டிய பகுதிகள், வடகடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசான ஒரு மழைக்கு வாய்ப்புள்ளது அப்படின்ற மாதிரி. இது எதன் காரணமாகவும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தெற்கு காற்றின் உள்ளீடு ஒரு சில இடங்களில் இருக்கக்கூடிய ஒரு பட்சத்தில் இந்த மேற்கு காற்றின் வேகம் அதிகரித்து காணப்பட்டதால் அந்த மழைப்பொழிவெல்லாம் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் சொன் அதை சென்று குவிய செய்கிறது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தோம். இப்போ இப்படி இருக்க ஒரு வானிலை அமைப்பு இனி வரும் இன வரக்கூடிய ஒரு நேரங்களில் பார்க்கும் பொழுது, அதாவது வெப்பச்சலன இடிமழையானது கிட்டத்தட்ட நாளை அல்லது நாளை மறுநாள் முதலே அதாவது தீவிரப்படுத்த தொடங்கிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்றே பார்த்திங்கன்னா சில இடங்களில் ஒரு சில இடங்களில் அப்படின்ற மாதிரி லேசான தூறல் துளி லேசாக ஆங்காங்கே மேகம் கருத்து ஒரு இடங்களில் மழைப்பொழிவையும் கொடுக்கும் அமைப்பாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அவ்வப்பொழுது ஒரு சில இடங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு. இப்போது இந்த ஒரு வானிலை அமைப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைப்புச் செய்தியாக அப்படின்ற மாதிரி ஒரு சில இதில் பேசுகிறாங்க. மழைப்பொழிவு ஆகஸ்ட் மாதம் முதல் வார பகுதிகள் அப்படின்றது நம்ம ஏற்கனவே கு கொடுத்துருக்குறோம். நம்ம அறிக்கையில் அனலைஸ் பண்ணி கண்டிப்பாக முதல் வார பகுதிகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவு தெரிகிறது. அது எதன் காரணமாக, அதாவது வெப்பத்திற்கு புழுக்கத்திற்கு பிறகாக மாலை இரவில் இடிமழையாக உட்புற தமிழகம் மற்றும் கர்நாடக எல்லையோரம் மற்றும் வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே கொட்டி தீர்க்கப் போகிறது கனமழை. ஒதுக்கி ஒதுக்கி அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போ இப்போ இருக்க நிலைமை அப்படின்றது பார்க்கும் பொழுது இந்த வானிலை அமைப்பு ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் சரி, ஒரு தென் மாநிலங்களுக்கே கேரளா மற்றும் கர்நாடக பகுதிகளுக்கும் நல்ல ஒரு கனமழையாகவே அப்படின்ற மாதிரி இடிமழையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக தெரிகிறது. இந்த இரண்டாவது வார பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது தமிழகம் மற்றும் கேரள பகுதிகளில் நிலவி அது அப்படியே அரபிக்கடல் சென்று தீவிரமடையக்கூடிய ஒரு அமைப்பாகவும் தெரிகிறது. இது எந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து அடுத்தடுத்த மணி நேரங்களில் அது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து பார்த்து அவ்வப்பொழுது அறிவிப்போம். இப்போ இருக்கக்கூடிய அமைப்பு ஆனால் மழைப்பொழிவு மாற்றம் எதுவும் இல்லாமல் இருபத்தி ஒன்பது தேதிகள்லேயே ஒரு சில இடங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய, அதாவது இப்போ தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னும் பொழுது நமக்கு மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை அதிகரிக்க தொடங்கும். இது வந்து ஒரு கான்செப்ட்னு வச்சுக்கோங்க. இது எந்த இடத்துல எப்போ பொழியும் வெப்பச்சலன இடிமழை அப்படின்றது ஒரு சில இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி அதற்கான சாதக சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு இடங்களில் மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடியது. ஸோ முப்பது முப்பத்தி ஒன்று அப்படின்ற மாதிரி தொடங்கக்கூடிய ஒரு மழை ஒன்றாம் தேதி இரண்டு மூன்று நான்கு ஐந்து தேதிகளில் பரவலாக தமிழகம் மற்றும் புதுவையில் மழை பொழிவு அமையப்பெறும். டெல்டா உட்பட வடகடலோரங்கள், வட உள் மாவட்டங்கள், குறிப்பாக உள் மாவட்டங்களில் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், மன்னிக்கவும் கர்நாடகா ஆந்திர எல்லையோர மா பகுதிகளில் நல்லதொரு மழைப்பொழிவு அவ்வப்பொழுது இடமைப்பு மாறி மாறி அமையும். ஒரு நாள் வந்து இப் கூலிங்காக இருக்க இடத்துல, அதாவது மழை ரொம்ப பேஞ்சு அப்படி கூலிங்காக இருக்க இடத்துல ஒரு சி சில மணி நேரங்கள் தாமதமாக தொடங்கலாம். இது இப்படி தான் ஒரு மாறி மாறி அமையும். ஸோ இது வெப்பச்சலன இடிமழை என்பது நம்ம ஏற்கனவே எப்பொழுதும் சொல்லக்கூடிய ஒன்று. ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். ஆனாலும் மழைப்பொழிவு தமிழகத்தில் இனி வரக்கூடிய நாட்கள், அதாவது அந்த ஆகஸ்ட் மாதம் முதல் வார பகுதிகளிலிருந்து ஒரு பத்து பன்னெண்டு தேதி பதினஞ்சு தேதி வரைக்குமே, ஒரு பன்னெண்டு தேதி வரைக்குமே நல்ல ஒரு மழைப்பொழிவு வாய்ப்பாக அப்படின்ற மாதிரி தமிழகத்திற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து ஒரு புதுசாக நம்ம ஒன்றும் சொல்லலை, இருக்கக்கூடியதை நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம், அதை திரும்ப திரும்ப நம்ம ரிப்பீட்டாக சொல்கிறோம். இதில் நம்ம வானிலையில் இந்த ஒரு முன்னறிவிப்புகள் அப்படின்றது விவசாயத்தை சார்ந்த பணிகளாக இருந்தாலும் சரி, பிற பணிகள் சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி வைத்திருப்பீங்க. அதை வந்து ஒரு முன்கூட்டியே ஒரு எச்சரிக்கையாக நம்ம அதை பதிவில் பதிவிடுறோம். கண்டிப்பாக வெப்பமும் மற்றும் புழுக்கமும் அவ்வப்பொழுது அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். தென்மேற்கு பருவக்காற்று பின்னடைவை சந்தி சந்தித்திருக்கிறது சொல்லலாம். இனிமே அதாவது நேற்று ரொம்ப கனமழையாக நேற்று முன்தினம் கொடுத்தது அப்படியே அதற்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாத அளவுக்கு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு உங்களுக்கு குறைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் லேசாக அவ்வப்பொழுது ஒரு இதமான சூழ்நிலையாக மேற்கு தொடர்ச்சி பகுதிகளிலேயும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில், அதாவது கேரள பகுதிகளிலேயும் தொடங்கக்கூடிய ஒரு மழை மேற்கில் மெல்ல மெல்ல மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி தள்ளப்பட்டு அந்த மழைப்பொழிவு கடலோரத்தில் வந்து அதிகாலை வேளை நிறைவடைய செய்கின்ற ஒரு மழைப்பொழிவாக இந்த மழைப்பொழிவு சூரியனின் குத்துக்கதிரானது தெற்கு நோக்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நமக்கு ஒரு வெப்பம் வந்து ஒரு பாதி கோடைகால பகுதிகளாக இருக்கும் பட்சத்தில் ஒரு நிகழ்வுகளானது ஆங்காங்கே வளிமண்டல சுழற்சி உருவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இந்த வளிமண்டல சுழற்சிகள் தான் நமக்கு வந்து மழைப்பொழிவு எங்கெங்கெல்லாம் மாறி மாறி அமைய போ போகிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ இருக்க சூழ்நிலைக்கு தமிழகம் மற்றும் கேரள எல்லையோரம் ஒரு சுழற்சி உருவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதில் எதுவும் மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக அறிவிக்கிறேன். வானிலையானது மாறுதலுக்குட்பட்ட ஒரு விஷயம். வானிலையோடு இணைந்திருங்கள், வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.